Hey hello guys, இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆக்சுவலாக Tirunelveli to Munnar trip போக போகிறேன். அது எந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸில். ரொம்ப நாள் வந்து ஆர்எக்ஸில் ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் வச்சுருந்தேன். ஸோ ஆர்எக்ஸில் இப்போ நான் தான் சோலோ ட்ரிப்புன்னே சொல்லலாம். ஆக்சுவலாக இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து மூணார் மட்டும் நான் தான் தனியாக போக போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு மூணாருக்கு வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. அப்புறம் நான் அப்படியே கோயம்புத்தூருக்கு அவங்க கூட ரிட்டர்ன் போகிற மாதிரி ஒரு பிளான்.
ஓ, நீ அப்படி வரியா?
ஸோ இங்கேருந்து இப்போ ஆக்சுவலாக தனியாக தான் போக போகிறேன். வண்டி ஏதாவது பிரேக் டவுன் ஆச்சுன்னா என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது. வாங்க ஒவ்வொன்றா பார்ப்போம் என்னென்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு எக்ஸைட்டடாக இருக்குது, உங்களுக்கு எக்ஸைட்டடாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
நான் பேசுகிற சவுண்டு கேட்குதா என்னன்னு கூட தெரியல. ஆக்சுவலாக இப்போ நான் வந்துட்டு ஹைவேவை பிடிச்சிட்டேன். திருநெல்வேலி ஹைவேவே இப்போ தான் பிடிச்சிருக்கேன். இங்கிருந்து அப்படியே கோவில்பட்டி தாண்டி அப்படியே போய் சாத்தூர்கிட்ட இல்லைன்னா விருதுநகர்கிட்ட பிரேக் எடுக்கணும். தென் பிரேக் எடுத்துட்டு நம்ம திரும்ப அப்படியே லைட்டாக தேனிக்கே கிளம்புற மாதிரி தான் பிளானு. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு தான் போய் சேருவேன்னு நினைக்கிறேன். கூகுள் மேப் படி பதினோரு மணின்னு போட்டிருக்கு. அது போக நான் போக வேண்டியது இன்னும் நிறையா இருக்கு. அது போக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போகணும். ஸோ எவ்வளோ பண்ணாலும் கண்டிப்பாக பன்னெண்டு மணிக்கு தான் போவோம்னு நினைக்கிறேன். ஓகே, நான் சாத்தூர் பிரேக்ல வந்து உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன். ஏன்னா இது இருட்டா இருக்கு, ஒன்றும் தெரிஞ்சு ஒன்றும் பண்ண போறதில்ல. ஆக்சுவலாக விருதுநகருக்கு இன்னும் இருபது கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம கோவில்பட்டிலே சாப்பிடலாம்னு நினைச்சேன். சரி ஓகே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆக்சுவலாக நான் விருதுநகர்ல சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு அப்படியே விருதுநகர்ல கொஞ்ச நேரம் நிப்பாட்டிடலாம்னு நினைக்கிறேன். அறுபது இருபதுலேயே தான் மெயின்டைன் பண்றேன் காய்ஸ். அப்படியே அறுபது இருபதுலேயே போயிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானு. ஸோ விடிய வேற ஆரம்பிச்சிருச்சா, மணி ஒரு ஆறு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால விடிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டரு இருபது கிலோமீட்டர் தான் இருக்கும் விருதுநகருக்கு. விருதுநகர் போய் சாப்பிட்டு ஒரு கால் மணி நேரமாவது ரெஸ்ட் விடணும்னு நினைக்கிறேன் வண்டிக்கு. ரெஸ்ட் விட்டு அப்படியே ரெஸ்ட் நம்ம வண்டிக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தேவைப்படுது. அண்ட் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அடுத்து டீலாம் குடிச்சிட்டேன்.
அங்கேயே வீடியோ எடுக்கணும் பேசணும்னு நினைச்சேன். எங்க எல்லாரும் இருந்தாங்களா ஒரு மாதிரி வண்டியவே பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் அங்கேயே பார்க்கவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால நான் வீடியோ எடுக்கல. சும்மா டீ மட்டும் சாப்பிட்டு ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் கிட்ட உட்காந்துட்டேன். கரெக்டாக ஏழு மணிலேருந்து ஏழரை மட்டும் உட்காந்துட்டு இப்போ திரும்ப கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக வண்டியில ஓட்டும் போதெல்லாம் நான் நிறைய விளாகர்ஸ் வந்து பார்த்துருக்கேன். வண்டியில ஓட்டும் போதெல்லாம் வண்டியோட பப்ளிக்கோட ரியாக்ஷன்ஸை பாருங்க, எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆக்சுவலா நான் ரைடு வந்து இப்போ ஆர்எக்ஸ்ல போக போறேன், எனக்கு தெரியுது உண்மையாலுமே பப்ளிக்கோட ரியாக்ஷன்ஸ் இப்படிதான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே எல்லாருமே வந்துட்டு வண்டியை தான் பார்த்தாங்க. ஈவன் ஒரு ஆன்டி, ஒரு ரெண்டு மூணு ஆன்டி கூட வண்டி வந்து பார்த்துட்டு வண்டி நல்லா இருக்குல்ல அந்த மாதிரிலாம் சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு அப்பதான் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
இரும்பாய்.
அப்பா லாங்கு காய்ஸ், அப்பா வருது கரெக்டா. வீடியோ வேற எடுத்துட்டு இருக்கேன், கையில பிடிச்சிட்டு போனேன். ஆக்சுவலா உம் இன்னும் ஒரு எண்பது கிலோமீட்டர் இருக்கு, எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. தொண்ணூறு கிலோமீட்டர்ல தேனி ரீச் ஆயிருவேன். ஸோ தேனி ரீச் ஆயிட்டு ஒரு அரை மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ண வேண்டியதா. ஏன்னா அடுத்து ஃபுல்லா மலை ஏறணும் இல்லையா, எங்கேயும் நிக்காம தான் மலை ஏறுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வந்து இப்போ ஒரு கரெக்டா தேனி மட்டும் போயிட்டு சாப்பிட்டு அப்படியே அந்த ஹோட்டல்லையே கொஞ்ச நேரம் அப்படியே பொறுமையா சாப்பிட்டு அப்படியே உட்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆயிரும். ஸோ அரை மணி நேரம் ஆயிட்டு இன்ஜின் நல்லா ஹீட் இறங்குறதுமே மேலே ஏற ஆரம்பிச்சிருவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்துட்டு அங்கேருந்து உடுமலை சைடில் வந்துட்டாங்கன்னா அங்கேருந்து அவங்க வரதுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஆயிரும். ஸோ அதுக்குள்ள நம்மளும் தேனி போயிட்டு தேனியிலேருந்து அங்கே போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே. வண்டி ஆக்சுவலாக நான் ரைடை பற்றி சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. சீரியஸாவே ஒர்த்தான இது. சீரியஸா நீங்க வந்து ஒரு ட்ரிப்பு கிளம்புறீங்கன்னா அந்த ட்ரிப்புக்கு வந்து ஒரு காலையில ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்புனா பயங்கரமா இருக்கும். ஏன்னா அஞ்சு மணிக்கு நான் கிளம்பி கரெக்டா வரேன், கரெக்டா விடியிற டைம் ஆச்சு. விடியிற டைம்ல அப்படியே ஃபுல்லா வானத்துல பார்த்தோம்னா ஃபுல்லா பறவைங்களாம் அப்படியே போயிட்டு பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா என்னன்னா, விருதுநகர்ல இருந்து நம்ம இப்போ தேனி போறோம் இல்லையா, தேனி போறதுக்கு வந்து ஹைவேல வந்து சரி எங்காச்சும் மேப் போட்டுருப்பாங்க அப்படியே தேனிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே பார்த்துட்டே வரேன். கடைசி மட்டும் தேனிக்குன்னு போடவே இல்லை. என்னடா தேனிக்குன்னு போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பை எடுத்து பார்த்தா ஆக்சுவலா வந்து அதை நான் தாண்டி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி காமிச்சு, என்ன மேப்ல வந்து ஒண்ணுமே காமிக்கலையே, அப்புறம் எப்படிடா அப்படின்னு சொல்லி நான் பார்த்தா அவங்க வந்துட்டு ஆக்சுவலா ரோட்ல வந்து அப்படி எழுதவே எழுதல.
ஹைவே வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். ஹைவேல இருந்து நம்ம ஒரு ரைட் எடுத்து கீழே ஒரு பாலத்துல இறங்கி அதுக்கப்புறம் உசிலம்பட்டி போற ரோட்ல தான் போகணுமாமா. அது தெரியாம நான் வந்து ஒரு நாலு நாலு ஏழு கிலோமீட்டர் முன்னாடி போயிட்டேன். அப்புறம் திரும்ப பின்னாடி வந்து ஐயோ ஐயோ இதுக்குதான் மேப் ஆன்லயே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க போல. மேப் ஆன் பண்ணாம நம்ம பாட்டுக்கு ஏதோ தைரியத்துல வந்துட்டேன். கடைசியில பார்த்தா அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஆல்ரெடி இவன் தொண்ணூறு கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப பார்த்தா நூறு நூத்தி பத்து கிலோமீட்டர் கிட்ட ஆயிரும். ஸோ நூத்தி பத்து கிலோமீட்டர் போயிட்டு அப்புறம் தான் ரெஸ்டே. அது
ஆக்சுவலாக இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கு தேனிக்கு. நான் நின்றுட்டேன், ஏன்னா எனக்கு ரெஸ்ட் ரூம் வந்துருச்சு. எங்கேயுமே நிப்பாட்ட இடமே இல்லை. பத்தாததுக்கு இடம் ரொம்ப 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 டிராஃபிக்கு. பாருங்க, அதான் கொஞ்ச நேரம் அப்படியே அப்படி இப்படின்னு வரேன், முடியல. அப்படியே அங்கங்க ரெஸ்ட் ரூம் எங்கேயாவது நிற்கும் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். எங்கேயுமே முடியல. கடைசியில் ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து நின்ட்டேன். உசிலம்பட்டி ரோடு, உசிலம்பட்டி மட்டும் சரியான டிராஃபிக்பா, முடியவே இல்லை. இந்த ரோடு ரொம்ப மோசமா இருந்துச்சு டிராஃபிக்கு. மற்றபடி ரோடு மோசமா இல்லை, டிராஃபிக் தான் ரொம்ப மோசமா இருந்துச்சு. அண்ட்
எப்படியோ தேனியும் தாண்டி வந்துட்டேன். ஏதாவது ஹோட்டல் இருந்தா அப்படியே சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு அப்படியே வெளில எங்காவது ஒரு மணி நேரம் உட்காந்துக்கலாம்னு பார்த்தா இன்னும் சாப்பிட்றதுக்கான இடமே வரல. ஆக்சுவலா ஒரு ஹோட்டல் கூட இல்லை. இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இனி எவ்வளோ தூரம் போகிறதுனே தெரியல. எப்படியாவது போயிட்டு ஹோட்டலை சாப்பிட்டு அப்படியே ஒரு மணி நேரம் உட்காந்துக்க வேண்டியதான். நம்ம ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு அடுத்து அப்படியே மூணாறு போக வேண்டியதான் நினைக்கிறேன்.
கடைசியாக சாப்பிட வந்துட்டேன். அது ஒரு ஹோட்டலு. அந்த ஹோட்டலில் ஒரு ரோஸ்ட்டு மட்டும் அறுபது ரூபாவாம். ஒரு ரோஸ்ட் அறுபது ரூபாவாம். ஒரு ரோஸ்ட் அறுபது ரூபாய்க்கு கொடுத்து எவன் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. பட் வேறு ஹோட்டலில், அதனால் இங்கே தான் சாப்பிட போகிறேன், வேறு வழி இல்லை. ஸோ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நார்மலாகவே முடி ஒழுங்காக நிற்காது, இதில் ஹெல்மெட்லாம் போட்டு முடியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கண்ணெல்லாம் செவந்து கிடக்கு பாருங்கள். நாலு மணிக்கு கிளம்புனதுனால அப்பா கண்ணெல்லாம் பயங்கரமாக செவந்துருச்சு. தாடி ஒரு மாதிரி இருக்குது, எல்லாமே ஒரு மாதிரியா இருக்குது. கீ ரோஸ்ட்டு ஒரு வடை நூற்றி பதினஞ்சு ரூபா வாங்கிட்டாங்க. என்னை பார்த்தா என்ன ஜோக்கராட்டம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அறுபது ரூபா சொல்லி தான் கூப்பிட்டான் அவன். பார்த்தா கடைசியில் நூற்றி பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டானுங்க. நான் இப்போ என்ன பண்ணுறது? சாப்பிட்டேன், பில்லை கொடுத்துட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறது, நம்ம நிலமை அப்படி.
ஸோ ஃபைனலாக சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அப்படியே ம- மலை ஏற போகிறேன். ஆக்சுவலாக வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் இருக்குது. பட் அவனுங்கெல்லாம் போயிட்டானுங்களா, அதனால நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணும். அண்ட் இங்கே வீடியோ அவ்வளோக்கு எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டி அவ்வளோ வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் ரோடு நல்லா இருக்குது, அப்படியே பார்த்துட்டே போகலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாகவே பாருங்களேன், இந்த ரோடு ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது, சூப்பராக அப்படியே மலையெல்லாம் கிட்ட வச்சுட்டு ரோடே பார்க்க நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக பாருங்க, வேற எங்கேயுமே என்னால் நின்று எடுக்க முடியல, வீடியோ எடுக்கிற அளவு இது இல்லை. இந்த பெண்டு பெண்டாக போய் ஆக்சுவலாக ஏதாவது ஆக்ஷன் கேமரா எடுத்து வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். வேற மாதிரி இருக்கு சீரியஸாக. அப்படியே மேலே ஏற ஏற அப்படியே மேகம்லாம் அப்படியே கிட்ட வர மாதிரியும், அப்படியே குளிர் அப்படியே குளிர் லைட் லைட்டாக ஏறிட்டு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. தான் இந்த இங்கே பல்லாம் பாருங்களேன், அப்படியே பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக வாங்க மூணாருக்கு, பயங்கரமாக இருக்கும்.